அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் பதிமூன்றாம் தேதி பௌர்ணமி நிகழுதுங்க. பௌர்ணமி திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமி திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகள் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிரகங்களின் அமைப்பு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அசுப கிரகங்களினுடைய தாக்கம் பெரிதளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்தோம் அப்படின்னா பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் ஆதாயங்களை தரக்கூடிய வகையிலையும் இருக்கும். பொருளாதார நிலைமை ஏற்றத்தாழ்வுகள் கொண்டதாகவே இருக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மறைமுக எதிரிகள், மறைமுகமான எதிர்ப்புகள் இவை அனைத்துமே உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். சுபகாரியங்களில் நீடித்து வந்த தடை தாமதங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
எல்லா பிரச்சனைகளையுமே நீங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே போட்டு குழப்பி கொண்டே இருக்கிறதுனால அன்றாட வேலை சரியாக நடக்காது. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசிடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. வாயுள்ள பிள்ளை தான் பிழைத்து கொள்ளும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்றவாறு நீங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தான் இந்த பழமொழி மட்டும்தான் வேலை செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் வாய் விட்டு எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக பேச பாருங்க. இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்தந்த குழப்பங்கள் இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது, மனைவி கிட்ட பேசுங்க, தாய் தந்தையரிடம் பேசுங்க, வே மற்றவர்களிடம் பேச விருப்பம் இல்லை அப்படின்னாலும் குடும்பத்தார்கிட்ட நீங்கள் தாராளமாக பேசலாம். வெளிப்படையாக பேசும்போது அந்த குழப்பத்திற்கான ஒரு தீர்வோ விடையோ இல்லை அதற்கான ஒரு முடிவோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனதுக்குள்ளே நீங்கள் போட்டு குழப்பி கொண்டு அதையே நீங்கள் நினச்சி நினச்சி உங்களுடைய அன்றாட வேலையும் கெடும், உங்களுடைய ஆரோக்கியமும் கெடும். இந்த இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனையையும் கொண்டு வரும். அதனால் கொஞ்சம் வந்து உஷாராக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி ப்ரெஷரு, உடல் உபாதைகளை வந்து அதிகமாக ஏற்படுத்தும். உங்களுடைய டென்ஷன், உங்களுடைய கோபம், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர், மனக்குழப்பம், மன அழுத்தம், இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துடும். அதனால் உடல் ஆரோக்கியம் வந்து அதற்குன்னு அப்புறம் மறுபடியும் நீங்கள் ஒரு மருத்துவ செலவு செய்யணும். மறு உடல் ஆரோக்கியம் கெடுறது இல்லாமல் பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அடுக்கடுக்கான விஷயங்கள் வந்து நீங்கள் வெளிப்படையாக பேசாமல் இருக்கிறதுனால, மனதுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொண்டே இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க, வெளிப்படையாக பேசுங்க. வாயுள்ள பிள்ளை தான் பிழைத்து கொள்ளும் அப்படின்ற பரம் பழமொழிக்கு ஏற்றவாறு இந்த காலத்தில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. இடி மேலே இடி விடுற அளவுக்கு எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வரும்போது நான் எப்படி இருக்க முடியும், என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மனநிலையில் பலரும் இருக்கீங்க அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இந்த காலம் அப்படித்தான் இருக்கும். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரதான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானினுடைய ஆதிக்கம் இந்த காலத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால பிரச்சனைகளை நீங்கள் அடுக்கடுக்காக சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா நிதி சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் அதிகமான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கலாம். இல்லை தொழில் வியாபாரம் மந்தமாக போகும், இல்லை வியாபாரம் தொழிலை இழுத்து மூடுற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கலாம். ஒரு சிலர் வந்து உங்களுடைய தொழிலையும் வியாபா வியாபாரத்தையும் வந்து முழுமையாக மூடியும் இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி காலகட்டத்தில் உருவாக தான் செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒன்று தான். இருந்தாலும் உங் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக, பொறுமையாக, புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில், திறமையோடு நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் எல்லா விஷயத்தையுமே உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். எல்லா விஷயத்திற்கும் எல்லா பிரச்சனைக்கும் உங்களால் நிச்சயம் தீர்வு காண முடியும். அதில் இருந்து கண்டிப்பாக வெளிவரவும் முடியும். அதற்கு ஒரே ஒரே விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா வெளிப்படையாக பேச வேண்டியது. எல்லா விஷயத்துக்கும் மனதில் போட்டு குழப்பிக்காமல் தாராளமாக பேசுங்க. அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இறைவனுடைய அருள் இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருக்க பாருங்க. நியாயமாக செயல்படுறது நன்மையை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மேலதிகாரிகளினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையும் ஒரு சில அன்பர்களுக்கு உருவாக செய்யுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வீடு, புதியதாக மனை வாங்கக்கூடிய யோகம் ஒரு சில அன்பர்களுக்கு வந்து இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாக
விற்பனையாகாமல் இருக்கக்கூடிய இடத்த விற்பனையும் செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் முற்பகுதியிலையும் சரி பிற்பகுதியிலையும் சரிங்க ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரிய அளவில் பூர்த்தியாகவும் வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவாங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி எதிர்மறையாக இருந்த பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக மாறவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எதிர்மறையாக ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால பண விவகாரங்களில் மட்டும் ஒரு சில விஷயங்கள், அதாவது பண விவகாரங்களில் கொஞ்சம் வந்து நீங்கள் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. எதிர்பாலினத்தாரினுடைய விவகாரத்தில் முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது அதனுடைய விளைவுகள் பற்றி யோசித்து சாத்தியப்பட்டதை மட்டும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டு முயற்சிகள் இக்காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டத்தில் படிப்பின் மீது அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. விவசாயிகள் சிரமம் பாராம செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த காலம் இருக்கப்பெறும். அதே சமயம் தெளிவான சிந்தனையுடனும் வாழ்வின் நிலையினை உணர்ந்து வர வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். எதுலேயுமே நிதானம் காக்கிறது, பின்விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்களுக்கும் சரிங்க, முயற்சிகளுக்கும் சரிங்க, அதற்கு ஏற்ப மட்டும்தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அரசு பணிகளில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக செயல்பட பாருங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மெமோ, இடமாற்றம் போன்றவற்றை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் எதிர்பார்த்த வரவு உங்களுடைய தொழிலையோ அல்லது வியாபாரத்திலையோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி தொழில் முன்னேற்றம் அடையும், வெளிநாட்டு தொடர்பு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு லாபத்தையும் ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்குங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு விலக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வருங்க. வழக்கு விவகாரங்கள் இழுபறியாகத்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
அதே மாதிரி வந்து எதிர்பார்த்த வேலைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில விஷயங்களை திட்டமிட்டிருப்பீங்க. இல்லை இந்த காலத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை நாம் முடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான பல எதிர்பார்ப்புகள் திட்டமிடலோடு இருக்க இருந்த வேலைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாத்தியமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குது. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவாங்க. புதிய இடம் வீடு வாங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வந்து இந்த நேரத்தில் வெற்றியாகவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. பூர்வீக சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துடுங்க. பெரியோரினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றியும் வருவீங்க. குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகள் நலனில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. வேலை வாய்ப்பிற்காக முயற்சிகளை மேற்கொண்டு வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இடைவிடாத முயற்சிகளையும் நிதானத்தையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலும் பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம்.